கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் 14ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். அன்பானவர்களே, ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும், நாம் எல்லாருமே, நமக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷியும் இந்த உலகத்தில் மனித சமுதாயமாய் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இந்த வசனம் சொல்லு. கணக்கு ஒப்புவிக்கிறதுனா என்ன அப்படின்னா, நம்ம இடத்துல ஒருத்தர் ஒரு பணம் ஒரு 1 லட்ச ரூபாயை கையில் கொடுத்து இதை வந்து அவர்களுடைய கம்பெனிக்காகவோ அல்லது கடைக்காகவோ அல்லது அவரோட வேலைக்காகவோ இதை நீங்கள் செலவு பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு வைங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? செலவெல்லாம் என்னென்ன செலவு பண்ணணும்னு ஒரு பில்லு, எங்கெங்கே என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் பில்லு வாங்கி ஒரு நோட் எடுத்து அந்த நோட்டில் என்னென்ன வாங்கினோம், வாங்கினதெல்லாம் என்ன விலை இல்லைங்களா, இப்படியெல்லாம் கணக்கு போட்டு எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம், மீதி எவ்வளோ இருக்குது, இந்த செலவு பண்ணது போக நம்முடைய உழைப்புக்கு ஒரு ஊதியம் இருக்கும் இல்லையா, அந்த ஊதியம் எவ்வளவு, இதையெல்லாம் கணக்கு போட்டு மீதி தொகை எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி அந்த எஜமான இடத்துல கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் கணக்கு ஒப்புவிக்கிறது. ஆனால் இங்கே தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறதுனா என்ன அப்படின்னா, நம்மை அவர் விலை கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அதுக்கு அவர் கொடுத்திருக்கிற விலை என்னன்னா, அவருடைய அழகு, அவருடைய இளமை, அவருடைய ஜீவன், அவருடைய ரத்தம், இதையெல்லாம் கொடுத்து தான் நம்மை விலை கொடுத்து வாங்கியிருக்கார். அப்போ நம்ம இடத்துல அதை கொடுத்து நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போது இப்படியெல்லாம் வாழணும், இதுக்காகத்தான் இந்த விலைக்கிரயம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கடவுள் நம்ம இந்த உலகத்தில் வாழ வைக்கிறார். இப்போ நாம் அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். சரி, இப்போ அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கணக்கு ஒப்புவிக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் கணக்கு ஒப்புவிக்கணும்.
இப்போ எத்தனை தீமைகள் நாம் செஞ்சோம், எவ்வளவு நன்மைகள் செஞ்சோம், எவ்வளவு விரோதமான காரியங்கள் மனிதனுக்கு, ஒரு மனுஷனுக்கு விரோதமான காரியங்கள் எவ்வளவு செஞ்சோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற போது ஒவ்வொரு நாளும் என்னென்ன செஞ்சோம், யார் யாருக்கு என்னென்ன தீங்கு செஞ்சோம், யார் யாருக்கு என்னென்ன நன்மை செஞ்சோம், கடவுளை எங்கெல்லாம் நம்ம அவமானப்படுத்தினோம், கடவுளை எங்கெல்லாம் நம்ம உயர்த்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போனோம் அப்படிங்கிற அந்த கணக்கை நம்ம கடவுளுக்கு கொடுக்கணும். அது ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் நம்ம கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கிறோம். சாதாரண வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கெட்ட வார்த்தை பேசிட்டா கூட அதை நம்ம கணக்கு ஒப்புவிக்கணும். நம்முடைய பார்வை தவறாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கெட்ட பார்வைக்காக வேண்டியாவது நம்ம மறுபடியும் கணக்கு ஒப்புவிக்கணும். அன்பானவர்களே, ஏன், எதனால் இது நம்ம கடமையா? அவர் எங்கேயோ இருக்கிறாரு, நாம் எங்கேயோ இருக்கிறோம். நாம் இந்த உலகத்தில் நாம் சம்பாரித்து நாம் சாப்பிட்டு நாம் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த சூழ்நிலையில் நாம் ஏன் போய் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரலாம். ஆனால் நாம் அவரை ஏற்றுக்கொண்ட போது அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். ஒரு அப்பா தன்னுடைய மகனிடத்தில் என்ன எதிர்பார்ப்பார் சொல்லுங்கள்? அவன் சம்பாரித்து போட்டு தன்னை காப்பாற்றணும், அவன் சம்பாரித்து போட்டு தன்னை நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வரணும், அவன் சம்பாரித்து நம்மளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு எந்த தகப்பனும் நினைக்க மாட்டாங்க. எல்லா தகப்பனும் என்ன நினைப்பாங்கன்னா, நாம் சம்பாரித்து எப்படியாவது நம்ம பையனை படிக்க வைக்கணும், நம்ம பிள்ளையை படிக்க வைக்கணும், நாம் சம்பாரித்து எப்படியாவது நம்ம பிள்ளைக்கு பையனுக்கு ஒரு நல்ல திருமணத்தை பண்ணி வைக்கணும், நாம் சம்பாரித்து நம்ம பிள்ளைக்கும் பையனுக்கும் நல்லது ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய சம்பாத்தியத்தில், தன்னுடைய உழைப்பில், தன்னுடைய எல்லா விதத்தையும் தியாகம் பண்ணி தன்னோட பிள்ளைகளை வந்து அவர் உயர்த்துவாங்க. அந்த பிள்ளை ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்ததற்கு பிறகு தன்னோட பெற்றோர்கள் இதையெல்லாம் இழந்து தான் நம்மளை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கங்கிற அந்த நன்றி உணர்வோடு அந்த பெற்றோர்களுக்கு செய்யணும்னு தான் அந்த பெற்றோர்கள் நினைப்பாங்க. அதுபோல தான் நம்முடைய ஆண்டவர், நாமெல்லாம் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும், நாமெல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நாமெல்லாம் பரலோகத்தில் பிதாவினோட வலது பாரிசத்தில் போய் உட்காரணும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அக்கிரமங்களும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிசாசும் நம்மை ஆட்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய இரத்தத்தையும் தன்னுடைய அழகையும் தன்னுடைய இளமையும் தன்னுடைய ஜீவனையும் கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அதனால கணக்கு கேட்குறார். என்ன கணக்கு கேட்குறாரு? அவருக்காக நம்ம எதையும் கணக்கு ஒப்பு வைக்கணுங்கிறது வந்து அவருக்காக இல்லை, நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கைக்காக. அன்பானவர்களே, அதிகாலையில் தூங்கி எந்திரிக்கிறோம்.
அன்னைக்கு இரவு படுக்க போகிறோம். அந்த தூங்கி எந்திரிச்சிருந்து படுக்க போகிற வரைக்கும் என்னென்ன விஷயங்களை நாம் செஞ்சோம், என்னென்ன நன்மைகளை செஞ்சோம், என்னென்ன தீமைகளை செஞ்சோம்னு சொல்லி நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தீமை செய்ததற்காக வருத்தத்தையும் நன்மை செய்ததற்காக சந்தோஷத்தையும் நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் நன்றியுள்ள இருதயத்தோடு சொல்லி அந்த இரவில் நம்ம படுக்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமாதானமான தூக்கம் வரும், ஒரு சந்தோஷமான தூக்கம் வரும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். அன்பானவர்களே, அப்போ நம்ம கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படிங்கிறப்போ நிச்சயமாக நாம் தீமையோ தீங்கோ செய்கிற போது அதை கேட்பதற்கு ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த பயம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம செய்ய மாட்டோம். அப்போ கடவுள் என்ன நினைக்கிறாரு, அந்த பயத்தோடு நீங்கள் வாழுங்க, தேவ பயத்தோடு இருங்க. கடவுள் பயம் உங்கள் இருதயத்தில் இருந்துச்சுன்னா அவர் நம்மளை கணக்கு கேட்பார், நம்ம தவறாக ஒரு காரியத்தையும் செஞ்சிடக்கூடாது, நம்மக்கிட்ட கொடுத்தவர் கண்டிப்பாக கணக்கு கேட்பார், அதனால் தப்பான வழியில் நம்ம அதை பயன்படுத்திடக்கூடாது என்கிற அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பயம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நாம் நன்மையான காரியத்தை செய்கிறவர்களாக இருப்போம், நல்லதொரு வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்க முடியும். பொய்யும் புரட்டும் ஏமாற்றுதலும் மீறுதல்களும் அக்கிரமங்களும் இதெல்லாம் இல்லாமல் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். அன்பானவர்களே, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்குத்தான் இந்த வசனம் இங்கே சொல்லுது, நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். அப்போ நம்ம கணக்கு கொடுக்குறப்போ நன்மையான காரியங்களை செய்ததாகவே கணக்கு கொடுக்கணும். தீமையான காரியங்களை செய்யாமல் இருந்தோம்னா கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை நெடுநாள் இந்த பூமியிலே ஆசீர்வாதத்தோடு வாழச் செய்வார். நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு ஜெயமாக மாறுபடியாக கர்த்தர் செய்வார். அப்படி ஒரு பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவர். இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி கர்த்தாவே. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்நாளிலே நாங்கள் எதை செய்கிறோமோ அதை குறித்து உமக்கு கணக்கு கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து எங்களை கணக்கு கேட்பதற்கு எங்கள் பிதாவாகிய தேவன் என்ற ஒருவர் இருக்கிறார் என்கிற பயத்தோடு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ நீங்கள் கிருபை செய்யுங்க. நன்மையை தவிர யாருக்கும் எந்த தீமையும் கெடுதலும் செய்யாதபடிக்கு நாங்கள் உண்மையும் உத்தமமாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இயேசுவானவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது எப்படி யாருக்கும் எந்த தீமையும் செய்யாமல் எல்லோருக்கும் நன்மை செய்தாரோ அதே போல நாங்களும் அவரை பின்பற்றுகிறவர்களாக இருந்து நன்மை செய்கிறவர்களாக இருந்து உமக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்கிற பயத்தோடு கூட நாங்கள் ஜீவிக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.